எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், பதவி ஆசை இல்லாமல், உள்ளபடியே மக்களை பற்றி அக்கறையோடு சிந்திக்கக்கூடிய கட்சிகள் நான்கு கட்சிகள் ஒன்று கூடியிருக்கின்றன. அதனால்தான் என்னென்னவோ எழுதி பார்க்கிறார்கள், என்னென்னவோ சொல்லி பார்க்கிறார்கள். தன்னைத்தானே அண்ணன் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லிக் கொண்டார் செயற்குழுவிலே என்று எழுதினார்கள். திடீரென்று நல்லக்கண்ணுதான் முதல்வர் வேட்பாளர் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்து விட்டது, அதனால் vaiko வருத்தமாக இருக்கிறார் என்று எழுதி பார்த்தார்கள். நேற்றைக்கு யாரோ ஒருவர் கோவையிலே ஒரு பத்திரிகை ஏதோ விளம்பரம் போட்டதாக சொல்லி திருமாவளவனுக்கும் அந்த ஆசை வந்துவிட்டது என்று போட்டிருப்பதாக வாட்ஸ்அப்பிலே போட்டார்கள். நான்கு பேரும் முதன் முதலாக உட்கார்ந்து பேசுகிற போதே சொன்னோம், முதல்வர் வேட்பாளர் என்று அறிவிப்பதே ஒரு ஜனநாயக விரோதமானது, அப்படி அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நரேந்திர மோடியை காப்பியடித்து தமிழ்நாட்டிலே ஒருவர் ஒரு நகைச்சுவை அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தார். அதுவும் இந்தியாவிலே முதல் முறையாக நடந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி போட்டியிடுகிற கட்சிகளில் எது பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இருக்கிறதோ அந்த கட்சி தேர்தலுக்கு பிறகு கூடி பேசி அதிலே ஒருவரை பிரதமர் வேட்பாளராகவோ அல்லது முதல்வர் வேட்பாளராகவோ தேர்வு செய்வார்கள். பிறகு அவர்களை முதல்வராக பதவி சூட்ட வைப்பார்கள். இதுதான் நம்முடைய சட்ட மரபு, ஜனநாயக மரபு. திடீரென்று நரேந்திர மோடியின் அரசியலை தமிழ்நாட்டிலே ஒருவர் காப்பியடித்து விட்டார் என்பதற்காக நீங்கள் எப்போது முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கப் போகிறீர்கள்? இது அவசியம். தொடக்கத்திலேயே நான்கு தலைவர்கள் ஒன்று கூடி பேசி மக்கள் நல கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், அப்பொழுது முதல்வர் யார் என்பதை அறிவிக்கும். இதுதான் நாம் திருச்சிராப்பள்ளி மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே பிரகடனம் செய்தது. எனவே யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை, யாருக்கும் எந்த ஊசலாட்டமும் இல்லை. யார் யாரோ முதல்வராக ஆசைப்படுகிற போது அண்ணன் vaiko முதல்வராக ஆசைப்படக்கூடாதா? அப்படியே அவர் தன்னை முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்தால் கூட என்ன தவறு? இந்த கூட்டணியில் இருப்பவர்கள் நாங்கள் யாரும் அப்படி இவர் தகுதியற்றவர் என்று சொல்லக்கூடிய அளவிலே பக்குவம் இல்லாதவர்கள் அல்ல, முதிர்ச்சி இல்லாதவர்கள் அல்ல. ஒருவேளை ஐயா நல்லக்கண்ணு தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொன்னால் கூட அண்ணன் vaiko அவர்கள் அதை எதிர்க்கக்கூடியவர் அல்ல, திருமாவளவன் எதிர்க்கக்கூடியவர் அல்ல. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், குழப்பம் இல்லாமல். நாங்கள் முதிர்ச்சியோடு இருக்கிறோம், ஊசலாட்டம் இல்லாமல். மக்களை நம்பி நிற்கிறோம். களத்திலே தேர்தல் அரசியலில் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக. ஊழல் மலிந்து கிடக்கிறது, மதுவால் இந்த தமிழகமே தள்ளாடி கிடக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கு நாட்களில் மிகப்பெரிய அளவிலே மது வியாபாரம் நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்த மக்களையும் சீரழித்துவிட்டு கொள்ளையடிப்பதை குறியாக இருக்கிறவர்களாக தமிழகத்தை கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய மாற்றத்தை, புரட்சிகர மாற்றத்தை உருவாக்க வேண்டும். யாரோடாவது சேர்ந்து ஏதோ ஒரு சில இடங்களிலே வெற்றி பெற்றால் போதும், நம்முடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலித்தால் போதும் என்று நினைக்கிற சராசரி கட்சிகளாக இல்லாமல், சராசரி தலைவர்களாக இல்லாமல், யார் அந்த காளையை அடக்கப் போவது என்று ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கூடி நிற்கிற போது ஒரு இளைஞர் இதோ நான் அடக்குகிறேன் என்று களத்திலே இறங்கி பாய்வதை போல இன்றைக்கு அண்ணன் vaiko அவர்கள் இந்த தேர்தல் களத்திலே இறங்கியிருக்கிறார். அவரோடு இன்றைக்கு நான்கு கட்சிகளும் களத்திலே இறங்கியிருக்கிறோம். ஏறு தழுவுதல் நிகழ்ச்சியிலே பல்லாயிரக்கணக்கான பேர் வேடிக்கை பார்ப்பார். ஆனால் நான்கு பேரோ ஐந்து பேரோ தான் அந்த காளையின் திமிலை பிடித்து பல நொடிகளை தழுவிக்கொண்டு பயணம் செய்கிறார். அப்படி ஒரு காளையின் திமிலில் ஏறி தழுவுகிற அந்த இளங்காளைகளைப் போல இந்த நான்கு கட்சிகளும் தேர்தல் களத்திலே இப்போது கலையிறை களமிறங்கியிருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஊழல், மது, சாதியவாத மதவாத சக்திகளின் அட்டூழியங்கள் இவற்றையெல்லாம் முறியடிக்க முடியும் என்று சொன்னால், ஒழித்து கட்ட முடியும் என்று சொன்னால், அதற்கு நூறு விழுக்காடு தகுதியும் ஆற்றலும் கொண்ட அணிதான் மாற்று அரசியல் அணிதான் மக்கள் நல கூட்டணி என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் vaiko அவர்கள் இந்த அறப்போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறார். நான்கு கட்சிகளின் தலைவர்களும் இந்த அறப்போராட்டத்தில் இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம், தொண்டர்களும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசும் மத்திய அரசும் மக்களின் உணர்வுகளோடு விளையாடுவதை நிறுத்திவிட்டு உருப்படியான முறையிலே ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடைக்கு எதுவெல்லாம் காரணமோ அதை அப்புறப்படுத்த முயற்சிக்க வேண்டும். மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்று மார்க்கண்டேய கட்சி சொல்கிறார். அவர் சொல்வதற்கு முன்பே விடுதலை சிறுத்தைகள் சொன்னோம். மத்திய அரசுக்கு எழுதுகிற முதல்வர் ஏன் அவரே ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, அப்படி கொண்டு வந்தால் கவர்னர் அதை அங்கீகரிக்க மாட்டாரா என்று நாம் கேட்டோம். இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறார், தமிழக அரசு அவசர சட்டத்தை கொண்டு வந்தால் நாங்கள் ஆதரிக்க தயார். ஏன் தமிழக அரசு பார்லமெண்டிலே போய் இளைஞர்களை கைது செய்கிறது, நாட்டை விடக்கூடாது என்று தடுக்கிறது? கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டியதுதானே. எவ்வளவு விவகாரங்களில் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்களே, கேட்டால் சட்டம் ஒழுங்கு என்று சொல்லுகிறீர்களே. மக்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை மதிக்க வேண்டும், எனவே நாங்கள் இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று எத்தனை இடங்களில் சான்றுகள் வேண்டுமா? பார்லமெண்டிலே ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதித்திருந்தால் நீ ரிட்டனா கொடுக்க வேண்டாம். எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் மாநில அரசை கலைத்து விடுவார்களா?
தமிழக ஆட்சியை கலைத்து விடுவார்களா? அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு நடந்தது, மாநில அரசு என்ன செய்தது? அது எப்படி நடக்கலாம்? எனவே இந்த அரசாங்கத்தை கலைக்கிறேன் என்று முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்த போகிறாரா முதல்வர், நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி? தமிழக அரசு மீது நாடகமாடுகிறது.